Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்திலேருந்து க்ரீன் கலர் கத்திரிக்காய் தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் நான் ரெண்டு விதமான கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். ஒன்று வந்து வைலட் கலர், ஒன்று வந்து க்ரீன் கலர். நான் இப்போ வந்து க்ரீன் கலர் கத்திரிக்காய் தான் அதிகமாக காய்ச்சிருக்கு, அதுதான் பறிக்க போகிறேன். ப்ளூ கலர் கத்திரிக்காவும் வந்து நல்லா காய்க்கும். ஆனால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு காய் மூணு காய் அந்தளவுக்கு தான் காய்ச்சிட்ருக்கோம். ஆனால் க்ரீன் கலர் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நிறையா காய்க்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். அப்படியே பிஞ்சாக பெருசானாலும் பிஞ்சாகவே இருக்கும். ரொம்ப முத்த விட்டால் மட்டும்தான் விதை இருக்கும் அதில். ஆனால் வந்து ஒரு நல்ல காய் வெயிட்டாகவும் இருக்கும், பிஞ்சாகவும் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். தோல்லாம் மொத்தமாகவே இருக்காது. குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டைம் நான் வெளந்தப்பழ வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த இலந்தப்பழ செடி எங்கே வாங்கியிருந்தீங்கன்னு. நான் வந்து இதை எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் உள்ள நர்சரியில் தான் வாங்கியிருந்தேன், திருச்சியில். நான் இருக்கிறது திருப்பூரில். ஆனால் எப்போதுமே நான் திருச்சியிலேருந்து செடி வாங்கிட்டு வந்து தான் இங்கே வைப்பேன். அது என்னவோ நல்லா காய்க்கும், விலையும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓரளவுக்கு ரீசனபிள் ரேட்டாகவும் இருக்கும். அதனால நான் திருச்சிலேருந்து எப்போதுமே இங்கே திருப்பூருக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். ஊருக்கு போனாலே என்னென்ன செடி வேணுமோ அது எல்லாமே அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். நான் மாடியில் போட்டிருக்க எல்லா காய்கறி விதையுமே, எல்லா நாட்டு காய்கறி விதையுமே நான் பொன்மலை சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வருவேன். திருச்சி பொன்மலை சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வருவேன். காய் விதையுமே வேஸ்ட் ஆகாது, எல்லா விதையுமே நல்லா முளைக்கும், காயும் நிறையா பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி அதனால எனக்கு அது ஈஸியாகவும் இருக்கும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னா அதை பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வர்றதுக்கு, சந்தைக்கு போனால் எல்லாமே வாங்கிட்டு வர்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதனால் நான் எப்போதுமே திருச்சி பொன்மலை சந்தையிலேருந்து தான் விதையெல்லாம் வாங்கிட்டு வருவேன். கத்திரிக்காவும் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.